Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து பாவக்காய் வச்சு நல்ல டேஸ்டியான தீயல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாவக்காய் தீயலுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது உள்ள உள்ள சீடெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதை வந்து கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாவக்காய் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த பாவக்காயில் வந்து கசப்பு இருக்கும். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். இது இந்த உப்புலையும் இந்த மஞ்சத்தூள்லையும் நல்லா வந்து இந்த பாவக்காய் ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம புழிஞ்சு எடுத்தோம்னா தண்ணி வரும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து ஊற விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கை வச்சு நல்லா டைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் எடுத்து வச்சிடலாம். இது வந்து 10 நிமிஷம் ஊறதுக்குள்ளே நம்ம வந்து தீயலுக்கு வந்து மசாலா வந்து வறுத்து ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடான பிறகு நம்ம காரத்துக்கு தக்கன காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நம்ம நீங்கள் தேங்காய் வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. மிளகாவோட கலர் வந்து இந்த மாதிரி லைட்டாக சேஞ்ச் ஆன பிறகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து முழு தனியாக எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இதையும் வந்து நம்ம ஆயிலில் போட்டு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். இந்த தனியாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அதனால் நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். தனியாக வந்து வறுத்த பிறகு ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா ப்ரௌன் கலர் ஆகுது வரைக்கும் நம்ம மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக மாறணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வறுக்கும் போது எப்போவுமே வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு வரும். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆயிரும். ஆனால் தேங்காய் வந்து நல்லா வறுபடாது. நல்லா வறுத்தா தான் நம்ம தீயலோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை ப்ரௌன் ஆகுறது வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாவக்காய் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த தண்ணியை வந்து இப்படி புழிஞ்சு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தண்ணி வருது. இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம்.
பாவக்காய் எல்லாத்தையுமே வந்து புழிஞ்சு எடுத்துட்டேன். எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தண்ணி வந்து இவ்வளோ காண இருந்துச்சு. இது வந்து நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து இதை வந்து கீழே கொட்டிடலாம். வறுத்து வச்சுருந்த மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தீயல் வைக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காவையும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த வெங்காயமும் பாவக்காவையும் வந்து நல்லா வதக்கிடலாம். ரெண்டையுமே வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த மசாலா போட்டுக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி ஜார்லேயே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நம்ம இது கூட ஊற்றிடலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி சேர்த்த பிறகு புளி வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். புளி வந்து அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக வந்து கரைச்சி ஊற்றினா போதும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து நல்லா கொதித்து இந்த பாவக்காலாம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து கொதிக்க வைக்கலாம். அதுக்கு வேண்டி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நம்மளோட pavakai theeyal வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து திக்காயிடுச்சு பாருங்கள். இன்னும் கூட வேணால் கொஞ்சம் கூட திக்காக்கிக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி இருந்தால் நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். அதில் உப்புலாம் வந்து கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். வெல்லம் சேர்க்கும் போது நமக்கு அந்த புளிப்பு கசப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்ட்டான pavakai theeyal வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க நல்லா டேஸ்டியான நம்மளோட pavakai theeyal வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.